இப்போ ஏன் பெண்களுக்கு பூ வைக்கிற பழக்கம் வந்துச்சு எப்படி பூ வைக்க ஆரம்பிச்சாங்கன்னு இப்போ எனக்கு பசி வந்துச்சுன்னா வயிறு சூடாகிடும் ஆசை வந்துச்சுன்னா உடம்பு சூடாகிடும் கோவம் வந்துச்சுன்னா மூளை சூடாயிடும் இதான் சயின்ஸ் இல்லையா ஆனால் தான் நம்ம கிராமத்தில் கோவக்காரன் அவன் ரொம்ப மூட சூட்டு கரம்பா சொல்றோம்ல நம்மளே சொல்லுவோம்ல கோவம் வந்தா ஏ மண்டை காயுது மரியாதை போயிடுன்னு சொல்றோம்ல அப்போ கோவம் வந்தால் மூளை சூடாயிடும் இதில் யாருக்கு சீக்கிரம் சூடாயிடும்னா பெண்களுக்கு தான் சீக்கிரம் சூடாகிடுமா அதனால்தான் குழுந்த மலர்களை கொண்டு போய் அங்கே வச்சு அது சூடாவாம அப்படி பார்த்துக்கிறது சரி கோவம் வந்த உடனே பூவை பிச்சு எரியுது பார்த்தீங்களா மூளை சூடாயிடுச்சுன்னு அர்த்தம் எவ்வளோ பெரிய ரிசர்ச் பண்ணிக்கிற மாதிரி அப்போ சின்ன சின்ன சிரமங்களை இயற்கையை வைத்து அறிவை வைத்து அனுபவங்களை வைத்து கல்வியை வைத்து அன்றாடம் நான் வளர்ந்து கொண்டே போகிறோமே அதுதான் வளர்ச்சி ஒவ்வொருத்தையும் கற்றுக்கலாம் திருவிளையாடல் திரைப்படம் அந்த திரைப்படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம் இங்கே இருக்கிற பெரும்பாலானவங்க திருவிழா ஆடுத்தல் போகிற அதில் நாகேஷும் சிவாஜியும் பேசுகிற அந்த சீன் பிரிக்க முடியாது எதுவோ நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சீன் அந்த படத்துக்கு பின்னால் இருக்க ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் கேளுங்க இந்த படம் எடுக்கிறது தான் டேரக்ட் முடிவு பண்ணிட்டார் சிவாஜியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார் நாகேஷ்ட போகிறார் நாகேஷ் நீங்கள் தான் இந்த ரோலில் நடிக்கிறீங்க நாகேஷ் சொல்கிறார் வேணவன சார் சிவாஜியோட நடிச்சு அதெல்லாம் ஈடுபடாது சார் அதெல்லாம் கிடையாது நீங்கள் தான் நடிக்கிறீங்க சொல்லிட்டார் ஒரு பயந்துட்டு அரை மனசோடு ஒத்துக்கிட்டார் பர்டிகுலர் காட்சி படப்பிடிப்பு நடத்துகிறாங்க அந்த சீன் நடக்குது பிரிக்க முடியாது எதுவும் அந்த அந்த சீன் முடிஞ்ச உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க டைரக்டர் போய் சிவாஜிட்ட அண்ணே கை கொடுங்கண்ணே நானே எதிர்பார்க்கல அற்புதமாக நடிச்சிட்டேன் அருமையாக வந்துருக்கேன் இந்த சீன் அப்படின்னு உடனே யூனிட்ல இருக்கிற எல்லாரும் போய் ஏன்னா டேரக்டரை கை கொடுத்தாரே லைட் பாய் கீட் பாய் எல்லாரும் சிவாஜிட்ட கை கொடுக்குறான் நாகேஷ் ஒரு ஓரமா போய் இதுக்கு தான் இந்த படத்தில் நடிக்க மாட்டோம் நான் சிவாஜி நம்ம தூக்கி சாப்பிட்டாருன்ட்டு இப்படி எல்லாரும் கை கொடுத்தோன்னே சிவாஜி எல்லாரும் தள்ளுங்க தள்ளுங்க தழுங்கிட்ட நேராக நாகேஷ்ட வந்தா நாகேஷ் கை கொடு அப்படின்னாரா நாகேஷ் சொன்னாரா என்னென்ன எல்லாரும் உனக்கு கை கொடுக்குறான் நீ வந்து எனக்கு கை கொடுக்குறியா இல்லை நாகேஷ் இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு யாராவது இந்த படத்தை பார்த்தாங்கன்னா இந்த சீனில் என்ன ரசிக்க மாட்டாங்க தான் ரசிப்பாங்க இது சிவாஜி சொன்னது இப்படி சொன்ன உடனே எல்லா கூட்டமும் நாகேஷ்டாக வந்துட்டான் நம்மளால தான் எங்கே கூட்டம் சேர்த்து அங்கே ஒன்று எல்லாம் நாகேஷ் சொன்னா அண்ணன் குடுண்ணே கை கொடுங்க கொடுங்க சிவாஜியை உன்னை பாராட்டாரு எப்படி நீ நடிச்ச எப்படி நடிச்ச உடனே அப்போ நாகேஷ் ஒரு பதில் சொல்லியிருக்காரு பாருங்க அதான் அற்புதமான பதில் இந்த ரோலில் நடிக்கணும்னு டேரக்டர் எனக்கு சொன்ன ஒன்று இந்த கேரக்டர் பற்றி கேட்டேன் தானா புலம்புற கேரக்டர் நான் டெய்லி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் வாக்கிங் போவேன் அங்கே ஒரு பைத்தியக்காரன் தானா பேசி நிற்பான் டெய்லி அவன் என்ன பண்றானோ அதை அப்படியே கொண்டு வந்து இங்க செஞ்ச அவன் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொன்னார் என்ன பொருள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் பைத்தியக்காரிடத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ள முடியாது முடியாது நம்ம வீட்டு பக்கத்தில் திருவள்ளுவர் இருந்தாலும் திசையை எட்டாக வகுத்தான் இசையை ஏழாக வகுத்தான் சுவையை ஆறாக வகுத்தான் வாழும் நிலத்தை ஐந்தாக வகுத்தான் வீசும் காற்றை நான்காக வகுத்தான் பேசும் மொழியை இயல் இசை நாடகம் என்று மூன்றாக வகுத்தான் வாழும் வாழ்க்கையை அகம்புறம் என்று இரண்டாக வகுத்தான் ஆனால் ஒழுக்கத்தை மட்டும் உயிரினும் ஓம்பப்படும் என்று ஒன்றாகத்தான் வகுத்தான் அந்த ஒழுக்கத்தை இந்த மண்ணிலும் உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பிற்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இந்த நாள் கண்விழித்த போது நாங்கள் இந்த மண்ணில் கால் வைத்தோம் இறங்கிய நிமிடங்களிலிருந்து உள்ளன்பால் எங்களை உள்ளங்கையால் தாங்கி வெள்ளை சிரிப்போடு விருந்தோம்பல் வழங்கிய இந்த அமைப்பினருக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் அதுக்காக ரொம்ப நாள் தங்கப்படாது ஒரு நாள் ரெண்டு நாள் ஓடு புறப்பட்டு பாரதி கவிதைக்காக பாரதி எழுத்துக்காக பாரதி உணர்வுக்காக பாரதி மொழிக்காக என்று சொல்லிக்கொண்டிருந்த போது இல்லை இல்லை அன்றாட வாழ்வில் உனக்கும் எனக்கும் பாரதி நட்புக்காக என்று சொல்லி உயர்த்து பிடித்திருக்கின்ற உங்கள் கொள்கைக்கும் எங்கள் வணக்கம் பாரதி எழுதினான் மொழிக்கு மீசை முளைத்தது பாரதி பேசினான் திசைகள் தீப்பற்றி கொண்டது ஆலயங்களில் அர்ச்சனை தட்டாகவும் மன்னனுடைய அரண்மனையில் வெத்தலை தட்டாகவும் இருந்த தமிழை அவன்தான் வெள்ளையுக்கு எதிராக போர்வாழாக்கினான் அந்த உன்னதமானவனுடைய பெயர் தாங்கி இருக்கின்ற இந்த அவையில் நின்று பேசுவதை பெருமையோடு நினைக்கிறேன் என கூறி என் உரையை துவங்குகிறேன் சவால்களை சந்திக்கிற ஆற்றல் வளர்ந்திருக்கிறதா அல்ல வளர வேண்டுமா மனித வாழ்க்கை என்பது சவால்கள் நிறைந்தது அந்த சவால்களை கொஞ்சம் கொஞ்சமாக சந்தித்து சந்தித்து அனுபவங்களால் அறிவால் படிப்பால் கல்வியால் பட்டறிவால் மூத்தோர் மொழியால் அனுபவங்களை கடந்து கடந்து வந்து சவால்களை கடந்து வந்ததுதான் மனித வாழ்க்கை ஆதி மனிதன் விலங்குகளை பிடித்து பச்சையா தின்னுட்டு வாழ்த்துட்டு தான் இல்லையா அப்படி ஒரு விலங்கை துரத்திக்கிட்டு ஒரு மனிதன் ஓடுறான் மனிதன் உண்டு விடுவானே என்று விலங்கு அவனுக்கு பயந்து ஓடி மரங்களுக்கு இடையே புகுந்து ஓடும்போது இரண்டு மரன் உரசி நெருப்பு வருது அப்போ தான் முத முதல்ல நெருப்பை பார்க்குறான் அப்படியே நிற்கிறான் நெருப்பை பார்க்குறான் ஆச்சரியமாக இருக்குது நெருப்பு அணைஞ்ச வழக்கம் போல் அந்த மிருகத்தை சாப்பிட்றதுக்கு தொடரான் அது வரைக்கும் அனுபவிக்காத சூடு ஏன்னா நெருப்பில் எரிஞ்சிருக்கு சூடு சுட்ட ஒன்று டக்குனு வாயில் கையை வைக்கிறான் அது வரைக்கும் பச்சையாக சாப்பிட்ட மாமிசம் இப்போ வெந்திருக்கு அப்போ தான் ஒரு முடிவுக்குறான் இனிமேல் எல்லா மிருகங்களையும் வேக வைத்து சாப்பிட வேண்டும் அப்படியே கொஞ்ச காலம் எல்லா மிருகங்களையும் கொண்டு வந்து தன்னுடைய கூட்டு தன்னுடைய வாழ்கிற இடத்துக்குள்ளே கொடுத்தி அந்த இடத்தையே கொளுத்தி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அதில் ஒரு அறிவாளி தோன்றினான் ஏன் இப்படி செய்யணும் தனியாக ஒரு இடத்துல போட்டு கொளுத்துலாம் சரி தனியாக ஒரு இடத்துல போட்டு நெருப்பை உருவாக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அதில் ஒரு அறிவாளி தோன்றினான் இப்படி இருந்தால் சாம்பல்லாம் கலந்துருக்கு மூணு கல் மாதிரி வச்சு மேலே ஒரு தட்டை வச்சு மேலே மிருகத்தை வச்சு அடியில் நெருப்பு ஓடுவோம்னா அப்படி தான் இந்த நாட்டில் அடுப்பு உருவாச்சு அப்படியே மிக்சி அவன் வரைக்கும் இன்னைக்கு வந்துட்டோம் இப்படி வாழ்க்கையில் படிப்படியாக படிப்படியாக மனிதன் வளர்ந்து கொண்டே இருந்தான் அப்படி தான் இன்றை வரைக்கும் எல்லா சவால்களையும் நம்ம நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது அண்மையில் நம்ம சந்திச்ச சவால் எல்லாருக்கும் தெரியும் கொரோனா இல்லையா இந்த கொரோனால இந்த லாக்டவுனை கூட எவ்வளவு பொறுத்துக்கலாம் இந்த மாஸ்க் போடணும்னு சொன்னா பாருங்க அது எதிர்க்க எவன் வரான்னு தெரியல அவன் சிரிக்கிறானா முறைக்கிறானான்னு தெரியல நெஞ்சோன்னு ஒரு பொருள் எடுத்து வாயில் வைக்க முடியல சில பேர் அது இருக்கிறது தேவையுமே தண்ணி எடுத்து குஷ்டு மூஞ்சிலாம் குத்தினு இவ்வளவு சிரமெல்லாம் பட்டும் இவற்றையெல்லாம் கடந்து வந்துட்டோம் இப்ப என்ன சொல்றோம் கொரோனா முடிந்து விட்டதுன்னு சொல்றோம் நான் சொல்ல நாங்க சொல்லவா கொரோனா முடிந்து விட்டது என்று சொல்லக்கூடாது அப்படி சொன்னா அதுல மனிதனுடைய சவால் தெரியாது மனிதனுக்கும் தொற்றுக்கும் நடந்த போட்டியில் தொற்று தோற்று போனதுன்னு சொல்லி பாருங்க மனிதனுடைய சவால் புரியும் இல்லையா மனித வாழ்க்கை என்பது யோசித்து பாருங்க ஒரு எப் தினம் இப்போ அந்த தொடக்க உரையில் சொன்னார்ல சக் சிக்கல் இருக்குது பிரச்சனை இருக்குது அன்றாட ப்ராப்ளம் இருக்குது ப்ராப்ளம் நம்ம தேடி வந்துகிட்டு இருக்கு எதிலிருந்து கற்றுக்கலாம் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு ஆசையாக ஒரு பூனை குட்டி வளர்த்துட்டு இருந்தாங்க கொஞ்சம் நாளான பூனை குட்டி ரொம்ப கலாட்டம் பண்ணிச்சு அந்த ஒய்ஃப் சே இந்த பூனை கொண்டு எங்கன்னா விட்டு வந்துருங்க சரி அவங்க வீட்டுக்கு ரெண்டு போய் வெளியே விட்டு வந்தால் பின்னாலே போன வந்துடுச்சு எங்கே விட்டுவாங்கன்னா வெளியே விட்டு வருவாங்களே தூரமாக போய் விட்டுவாங்க அவன் போய் தெருமோ நிலையில் விட்டு வந்தான் இவன் வரத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாலே பூனை விட்டு வந்துடுச்சு ரொம்ப தூரமா விட்டு வந்தான் இவன் வரத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாலே போன வீட்டுல உட்காந்து ஒய்ஃப் ஒரு பூனையை எனக்கு தெரியாது நாளைக்கு எங்கேயோ கொண்டு போய் விட்டுவாங்க கார் எடுத்துன்னு சந்தூ பொந்தெல்லாம் போய் அவனுக்கே தெரியாது ஒரு புது பிளேஸ்க்கு போயிட்டான் அங்கே போய் பூனைய விட்டவன இவனுக்கு வழி தெரியல உன வீட்டுக்கு போன் பண்ணான் பூனை வந்துருச்சானு அவங்க சொன்னா அது வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு நீங்க எங்க இருக்கிறீங்க இவன் சொன்னா எனக்கு வழி தெரியல பூனை கூட்டம் கொஞ்சம் கூட்டணும் மாரல் ஆஃப் த ஸ்டோரி என்ன தெரியுமா எதிலிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் இப்போ வளர் இனிமே தான் வளர வேண்டும் யார் தெரியுமா சவாலை பார்த்து தகைச்சு போவாங்க யார் தெரியுமா சவாலை பார்த்து தகைச்சு போவாங்க யார் தெரியுமா இனிமே தான் சவால் வளரணும்னு நினைப்பாங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நீங்கள் படிச்சிருப்பீங்க கர்நாடக மாநிலத்தில் ஒரு காட்டு பகுதியில் வனவிலங்கு பகுதியில் ஒரு புலி ஒரு நாயை துரத்திட்டு ஓடுது எப்படியோ அந்த நாய் அந்த காட்டுக்குள்ளே வந்துருச்சு இந்த புலி அந்த நாயை துரத்திட்டே போகுது வேகமாக ஓடுது இந்த புலிக்கு பயந்து நாய் ஓடும்போது போது அங்க அந்த வனவிலங்கு காவலர்களுக்குன்னு ஒரு கழிவறை இருக்கு அந்த கழிவறைக்குள்ள அந்த நாய் ஓடிச்சு புலிக்கு பயந்து பின்னாலேயே புலியும் போயிடுச்சு இது ரெண்டும் போன போஸ்ல இதுங்க ரெண்டும் உள்ள போன கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு நல்லா புரிஞ்சுக்க இப்ப கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு பசியோடு துரத்தி கொண்டு போன புலி உள்ளே பயந்து ஓடிய நாய் வசமாக மாட்டிக்கொண்ட இடம் கதவு தானாக தாழ்பால் போட்டுக்கிட்டது என்ன நடந்துருக்கும் அந்த வனவிலக்காவெல்லாம் ஒரு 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 மணி நேரம் அமைதியாக இருக்கான் போச்சு முடிஞ்சு போச்சு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து கதவை திறந்து பார்த்தா நாய் ஒரு மூலையில் ஒதுங்கி கிடக்குது புலி பயந்து அப்படியே மயங்கி கிடக்குது எல்லாரும் பார்க்குறேன் என்னடா இவ்வளோ நேரம் பசியோடு துரத்தி தந்துச்சு நாய் வசமாக மாட்டிருச்சு கதவும் க்ளோஸ் ஆகிடுச்சு இதுக்கு மேலே நோ அதர்வோ கோ ஆளை ஓட முடியாது சாப்பிட்டுக்கலாமில்ல ஏன் சாப்பிடல அது ஒதுங்கி கிடக்குது இது மயந்து போய் மயங்கி கிடக்குது அப்போ வனவிலங்கு ஆய்வாளர்கள் சொல்கிறான் சார் ஓப்பன் காட்டில் புலி வீரமாக வேட்டையாடும் ஒரு நாலு செவுத்துக்குள்ள போய் நம்ம எங்கேயோ மாட்டிட்டோன்னு நினைச்சா புலிக்கு பயம் வந்துடும் அதுக்கு மேல அதனுடைய இயல்பான ஆற்றல் போயிடும் மனதில் பயம் வந்து விட்டால் புலி கூட நாயிடம் தோற்று போய்விடும் எனவே சவால்களை எதிர்கொள்வதற்கு மனசுல பயனும் போயிடுச்சு மனுஷன் பரவாயில்ல நாலு ரூம்லயே சண்டை போடுறான் நாலு செவுத்துக்குள்ள வீட்டுல தைரியமா சண்டை போடுறான்ல புலியை விட நாம மனிதன் பெரியாள்னு அர்த்தம் இன்னொரு செய்தி பாருங்களேன் இப்போது ஏன் வளர்க்கணும்னு சொல்கிறோம் ஏன் வளரணும்னு வந்து அவங்க சொல்லுவாங்கன்னா சமூகத்தில் நிறைய சீரழிவுகள் இருக்குது நமக்கு தெரிஞ்சு விஞ்ஞான வழிவாகவும் வெவ்வேறு வழிவாகவும் வருது ஒன்று வேணாம் இப்போ நீங்கள் எல்லாரும் டிவி சீரியல் பார்ப்பீங்களா எல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி உட்காந்து எல்லாரும் பார்ப்போம்ல சில பேர் சொல்லுவாங்க நான் பார்க்க மாட்டேன் சார் வீட்டில் பார்த்துனே இருப்பாங்க நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன் உரமா சொல்லுது அந்த ஒரு சீரியல் மட்டும் நான் பார்ப்பேன் ஏன்னா அவளுக்கு என்ன கெதியாகுன்னு பார்க்கணும் அது வரைக்கும் நான் பார்ப்பேன் ஸோ எல்லாரும் சீரியல் பார்ப்பீங்க இல்லை எல்லாரும் சீரியல் பார்ப்பீங்க நான் ஒரு ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் நான் சொல்ற அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் நீங்க பாக்குற சீரியல்ல வரல நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பிரைஸ் தரேன் சரியா நான் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் அந்த அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் நீங்க பாக்குற சீரியல்ல வரல நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பிரைஸ் சொல்லவா நம்பர் ஒன் அந்த குடும்பத்தை நான் பிரிக்காம ஓட மாட்டேன் நம்பர் டூ அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம ஓட மாட்டேன் மீறி கல்யாணம் நந்திச்சு வச்சுங்க அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்து தீருவேன் மீறி அதுவும் நந்திச்சு வச்சுங்க அந்த கருவை நான் கலைக்காம ஓட மாட்டேன் மீறி குழந்தை பிறந்து வச்சு அந்த குழந்தை எனக்கு கடத்தாம விட மாட்டேன் இது இல்லாம ஒரு சீரியல் சொல்லுங்க இப்ப சமூக சீரழிவு நம் அனுமதியோடு நம் வீட்டுக்குள் வந்து விட்டதே அதனால் நம்ம என்ன கெட்டு போயிட்டோமா இப்பொழுதும் பாரதி விழாவை உட்கார்ந்து நெறியோடு நடத்தி கொண்டிருக்கிறோமே என்ன பொருள் இத்தனை சிரமங்கள் இருந்தாலும் சவால்களை தாண்டி நாம் செம்மை விட்டு கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இந்த திருக்கூட்டம் காட்சி ஒரு நல்லது நடந்தா நம்ம அறியாம நம்ம அதை சேர்ந்துக்கிறோம் ஒண்ணு வேணாம் அதுக்கு உதாரணம் இங்க தமிழ் தாய் வாழ்த்து ஒருத்தர் பாடுவாங்கன்னு சொன்னாங்க அவங்க வந்து பாடு நின்று பாட ஆரம்பிச்சோன்னா நம்ம எல்லாரும் என்ன சேர்ந்தோம் நாமும் சேர்ந்து பாடினோம் அதுதான் வளர்ச்சிக்கான அடையாளங்களில் ஒன்று என்பதை இந்த மேடையே உணர்த்தி இருக்கிற பொழுது வேறு என்ன வேணும் சார் சீரியலை விடுங்க சார் விளம்பரம் விளம்பரங்கள் எவ்வளோ மோசமாக ஒன்று ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுகிட்டே என் கூட காப் சாப்பிட வரியான்றான் அந்த பொண்ணு சொல்லுது நீ பல்லு சரியாக வளர்க்க மாட்டேன் அவன் கூட வர மாட்டேன் ஒன்று அத்தனால் ஏதோ ஒரு பேச்சு எடுத்து பல்லு வளர்க்குறான் அந்த பொண்ணு அவனோட காப்பி சாப்பிட போகுது அவன் என்ன நினச்சி இப்படி போடுறான்னா இப்படி போட்டால் நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்க நினச்சி அவன் போடுறான் நம்மால் என்ன நினச்சி அந்த பேஸ்ட்டை வாங்குறான்னா ஓ இந்த பேஸ்ட்டில் பள்ளுவாங்களா நிறைய பேர் நம்மளோட காப் சாப்பிட வருவாங்க போகிறதுன்னு சொல்கிறாங்க இல்லை இதானு இருக்குது இல்லை இருக்குது இன்னொன்று யோசிப்பேன் இது கூட பரவாயில்லைங்க எங்கள் வீட்டு டிவி ஆயிலன்னா எடுத்து ஓடிச்சிருப்பேன் ஒரு நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு ராத்திரி சொல்லாமல் கொள்ளாமல் போய்ட்டு அதை நம்ம எவ்வளோ போய் அசிக்கமாக நினைப்போம் ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டு விட்டு போடுறா அவங்க லவ்வர் கார் வச்சுன்னு கீழே நிற்கிறான் இந்த பொண்ணு ஏறுறதுக்கு முன்னால் அவங்க அப்பா அந்த காரில் ஏறி உக்காந்துன்னு தான் ஓடுற இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு அப்புறம் ஓடுன்றான் அவெல்லாம் ஒரு அப்பனா சார் இந்த பன்னெண்டு மணி ராத்திரி எங்கடி போனேன் நான் என் காலை வெட்டாம அவை ஏறதுக்குனால இவை ஏறி உட்காந்துன்னு இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டோம் அப்போ என்ன சொல்ல வரான் அவன் நியூஸ் பாருங்க எல்லாம் இந்த சூட்டை விட்டு விட்டு ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்க இத்தனை சிரமங்களுக்கு மத்தியிலும் இந்த சமூகம் இலக்கியத்தையும் கழகங்களையும் பட்டிமன்றங்களையும் கவியரங்கங்களையும் கருத்தரங்கங்களையும் இருபது ஆண்டுகள் நடத்தினோம் என்று படவிடுத்து போட்டு காட்டினீர்களே என்ன பொருள் இந்த சவால்களை எல்லாம் சந்திக்க எல்லா ஊரிலும் ஒரு தமிழ் அமைப்பு இருக்கிறது என்பதானே பொருள் அப்போ சவால் வளர்ந்திருக்குதான பொருள் எல்லா விஷயத்தையும் ஒரு விஷயம் எப்படி தொடங்கும் ஒன்னும் வேணாம் நான் கோச்சுக்காதீங்க இங்கே இருக்கிற பெண் தலையில பெண்கள்லாம் பூ வைப்போம்ல எதுக்கு பூ வைக்கிறோம் எதுக்கு வைக்கிறோம் தெரியாம இவ்வளவு காலம் வச்சிருக்கீங்க அழகுக்கு மங்களகரமாக இருக்கிறதுக்கு வாசனுக்கு ஒரு இலக்கிய குறிப்பு சொல்றது பாருங்க இப்போ ஏன் பெண்களுக்கு பூ வைக்கிற பழக்கம் வந்துச்சு எப்படி பூ வைக்க ஆரம்பிச்சாங்கன்னு இப்போ எனக்கு பசி வந்துச்சுன்னா வயிறு சூடாயிடும் ஆசை வந்துச்சுன்னா உடம்பு சூடாயிடும் கோவம் வந்துச்சுன்னா மூளை சூடாயிடும் இதான் சயின்ஸ் இல்லையா நம்ம கிராமத்துல கோவக்காரன் அவன் ரொம்ப மூட சூட்டுக்காரம்பா சொல்றோம்ல நம்மளே சொல்லுவோம்னா கோவம் வந்தா ஏ மண்டை காயுது மரியாதை போயிடுன்னு சொல்றோம்ல அப்போ கோவம் வந்தா மூட சூடாயிடும் இதில் யாருக்கு சீக்கிரம் சூடாயிடும்னா பெண்களுக்கு தான் சீக்கிரம் சூடாயிடுமா தான் குளுர்ந்த மணர்கள் கொண்டு போய் அங்க வச்சு அது சூடாகாமல் அப்படியே பார்த்துக்குறது கோவம் வந்தோடனே பூவை பிச்சு எரியுது பார்த்தீங்களா மூட சூடாயிடுச்சுன்னு அர்த்தம் எவ்வளோ பெரிய ரிசைஸ் பண்ணிக்கிறேன் பாருங்க சின்ன சின்ன சிரமங்களை இயற்கையை வைத்து அறிவை வைத்து அனுபவங்களை வைத்து கல்வியை வைத்து அன்றாடம் நான் வளர்ந்து கொண்டே போகிறோமே அதுதான் வளர்ச்சி ஒவ்வொருத்தனும் கற்றுக்கலாம் திருவிளையாடல் திரைப்படம் அந்த திரைப்படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம் இங்கே இருக்கிற பெரும்பாலானவங்க திருவிளையாடல் அதுலயும் அதுல அதில் நாகேஷும் சிவாஜியும் பேசுகிற அந்த சீன் பிரிக்க முடியாது எதுவோ நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சீன் அந்த படத்துக்கு பின்னால் இருக்க ஒரு சம்பவத்தை சொல்றது கேளுங்க இந்த படம் எடுக்கிறது தான் டைரக்ட் முடிவு பண்ணிட்டார் சிவாஜியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார் நாகேஷ்ட போறா நாகேஷ் நீங்க தான் இந்த ரோலில் நடிக்கிறீங்க நாகேஷ் சொல்கிறார் வேணாம் வேணும் சார் சிவாஜியோட நடிச்சு அதெல்லாம் எடுபடாது அதெல்லாம் கிடையாது நீங்க தான் நடிக்கிறீங்க சொல்லிட்டார் ஒரு பயந்துட்டு அரை மனசோட ஒத்துக்கிட்டார் பர்டிகுலர் காட்சி படப்பிடிப்பு நடத்துறாங்க அந்த சீன் நடக்குது பிரிக்க முடியாத எதுவும் அந்த அந்த சீன் முடிஞ்ச உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க டேரக்டர் போய் சிவாஜிட்ட அண்ணே கை கொடுங்கண்ண நானே எதிர்பார்க்கலண்ண அற்புதமா நடிச்சிட்டீங்கண்ண அருமையா வந்திருக்கேன் இந்த சீன் அப்படின்னு உடனே யூனிட்ல இருக்கிற எல்லாரும் போய் ஏன்னா டேரக்டர் கை கொடுத்தாரு லைட் பாய் கீட் பாய் எல்லாரும் சிவாஜிட்ட கை கொடுக்குறான் நாகேஸ்வர் ஒரு ஓரமா போய் நின்ட்டார் இதுக்குதான் இந்த படத்துல நடிக்க மாட்டோம் சிவாஜி நம்மளை தூக்கி சாப்பிட்டாருட்டு இப்படி எல்லாரும் கை கொடுத்தா சிவாஜி எல்லாரும் தள்ளுங்க தள்ளுங்க தழுங்கிட்ட நேராக நாகேஷ் வந்துறான் நாகேஷ் கை கொடு அப்படின்னாரா நாகேஷ் சொன்னாரா என்னென்னா எல்லாரும் உனக்கு கை கொடுக்குறான் நீ வந்து எனக்கு கை கொடுக்குறியே இல்லை நாகேஷ் இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு யாராவது இந்த படத்தை பார்த்தாங்கன்னா இந்த சீனில் என்ன ரசிக்க மாட்டாங்க ஒன்றா தான் ரசிப்பாங்க இது சிவாஜி சொன்னது இப்படி சொன்ன உடனே எல்லா கூட்டம் நாகேஷ்டாக அவன்ட்டான் நம்மளால தான் எங்கே கூட்டம் சேர்த்து அங்கே ஓடுவான்ட்டேன் உன்ன எல்லா நாகேஷ் வந்தேன் அண்ணா குடுண்ணே கை குட குண்ண சிவாஜி உன்ன பாராட்டாரு எப்படி நீ நடிச்ச எப்படி நடிச்ச உடனே அப்போ நாகேஷ் ஒரு பதில் சொல்லியிருக்காரு பாருங்க அதான் அற்புதமான பதில் இந்த ரோலில் நடிக்கணும்னு டேரக்டர் எனக்கு சொன்ன ஒன்னே இந்த கேரக்டர் பற்றி கேட்டேன் தானாக புலம்புற கேரக்டர் நான் டெய்லி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் வாக்கிங் போவேன் அங்கே ஒரு பைத்தியக்காரன் தானாக பேசி நிற்பான் டெய்லி அவன் என்ன பண்றானோ அதை அப்படியே கொண்டு வந்து இங்க செஞ்சேன் அவன் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொன்னார் என்ன பொருள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் பைத்திய காரணத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ள முடியாது முடியா நம்ம வீட்டு பக்கத்தில் திருவள்ளுவர் இருந்தாலும் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் கற்றுக்கொண்டு மேலே வர சார் சார் நாங்கள் எப்படி மேலே வந்துட முடியும் அதெல்லாம் முடியுமா அப்படின்னு நீங்கள் நல்லா நல்ல யோசித்து பாருங்க நமக்கு இருக்கிற ஆற்றலை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் நம்மளை முதல் நிச்சயமா நம்ம மேல வர முடியும் நினைக்கணும் ஒருத்தன் ஜூல ரொம்ப நேரம் புலியை மறைச்சு பார்த்து ரொம்ப நேரம் மறைச்சு பார்த்தவொடனே அந்த புலியை பார்த்தது போது பட அப்படின்னு அடிச்சு தொட்டுச்சான் பக்கத்துல அந்த நரி கடிச்சான் நீ பண்றது நியாயமாகுதா மற்றவெல்லாம் உன்ன ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் பார்த்தான் இவ்வளவு நேரம் ரசிச்சு பார்த்தான் அவனை போட்டு அடிக்கிறேன் அதுக்கு அந்த புலி சொல்லிச்சான் அவன் பார்த்ததுக்கு அடிக்கல பாத்துனாட்டு கட்சியில ஒரு வார்த்தை சொன்னான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு என்ன சொன்னான் ரொம்ப நேரம் என்னை முடிச்சு பார்த்து எம்மா பெரிய பூனை அப்படின்ட்டு போறான் என்னை பார்த்து போனேன்னு சொன்னால் எனக்கும் உங்களுக்குள்ள உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை உங்களுக்குள்ளே இருக்கிற திறமை விஞ்ஞான சாதனங்கள் நமக்கு உதவி தான் நான் யோசித்து பாருங்கள் நம்ம வீட்டில் எதுக்கு மிக்ஸி வாங்கணும் சீக்கிரம் சட்னி அரைக்கலாம் டைம் சேவிங் நம்ம வீட்டில் எதுக்கு கிரைண்டர் வாங்கணும் சீக்கிரம் மாவு அரைக்கலாம் டைம் சேவிங் நம்ம வீட்டில் எதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கணும் சீக்கிரம் துணி துவைக்கலாம் டைம் சேவிங் நம்ம வீட்டில் எதுக்கு கார் பைக்கெலாம் வாங்கணும் சீக்கிரம் போயிடலாம் டைம் சேவிங் சரி நான் கேட்குறேன் இவ்வளோ டைம் சேவ் பண்ணீங்களேன் அந்த டைம் எல்லாம் என்ன பண்ணிங்க சீரியல் பார்க்கலாம் வாழ்க்கையை நாம் வகுத்து கொண்டு வாழ நினைத்து விட்டால் ஆத்திச்சூடியிலே ரெண்டே ரெண்டு ஆத்திச்சூடி மட்டும் கைவிடே ஒன்று ஊக்கம் கைவிடேல் இன்னொன்னு ஊக்கத்தை கைவிடாதீர்கள் குணத்தை கைவிடாதீர்கள் வாழ்க்கையில் எல்லா சவால்களையும் ஜெயிக்கலாம் நன்றி வணக்கம் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அஞ்சாங்கால் அலர் படவா தவன் முயுவ விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை என கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும்போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும்போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அலர் படவ தெவன் முயுவ விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும்போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும்போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அலர் படுவா தெவன் முயவ விளக்க உரே நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரே நல்லது நடக்கும் போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும் போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அலர் படுவா தெவன் முயவ விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும் போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும் போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லர் படவ தெவன் விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும்போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும்போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லர் படவா தெவன் முயுவ விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும்போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும்போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அலர் படுவா தெவன் முயவ விளக்க உரே நல்வினை விளையும் போது நல்லவை என கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும் போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும்போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அலர் படவா தெவன் விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும் போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும் போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாந்தால் அல்லர் படவ தெவன் முயுவ விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும்போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும்போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லர் படவ தெவன் முயுவ விளக்க உரை நல்வினை விளையும் போது நல்லவை எனக் கருதி மகிழ்கின்றனர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ சாலமன் பாப்பையா விளக்க உரை நல்லது நடக்கும்போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும்போது மட்டும் துன்பப்படுவது ஏன் கலைஞர் விளக்க உரை நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன்